இடஒதுக்கீடு ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியில் மிக முக்கியமான அங்கம். இதற்கு போராடிய இருவரும் தலைவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியார் அவர்களும்.
சரி
இதை குறித்து இஸ்லாம் நினைக்கிற கருத்து, இஸ்லாம் சமுதாயம் நினைக்கிற கருத்து என்னவாக இருக்கிறது?
சரி அதாவது முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைப்பதற்கு அம்பேத்கர், பெரியார் போன்றவர்கள்லாம் உங்களுக்கு காரணமாக இருந்தார்கள். அவங்களுக்கு நீங்கள் என்ன நன்றி கடன் செலுத்த போகிறீர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறாங்க. அதாவது முஸ்லீம்களுடைய இடஒதுக்கீட்டை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்குரிய இடஒதுக்கீட்டுக்கு பாடுபட்டாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. முஸ்லீம்கள் அந்த தமிழகத்தில் இடஒதுக்கீடு பெற்றோம் என்று சொன்னால் அதுக்கு வந்து அவங்க போட்ட விதை ஒரு காரணமாக இருக்கலாம். முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு வேணுங்கிற அந்த விதை பெரியாருடைய சமூக நீதிக்காக உள்ள கோரிக்கைகளில் இந்த இடஒதுக்கீடு வருது. அம்பேத்கர் அவர்களுடைய காலத்தில் வந்து முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு என்ற ஒரு கான்செப்டை அவங்க எடுத்ததாக நான் படிக்கவில்லை. நான் படித்த வகையில் தலித்து மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக தான் நினைஞ்சிருக்காங்க, அவங்க பாடுபட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடஒதுக்கீட்டுக்காக பெரியார் அவர்கள் நினைஞ்சிருக்காரு நிறைய. பொதுவாக எல்லா மக்களுக்கும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ஒவ்வொரு வகுப்புக்கும் அதுக்கு தகுந்தவாறு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் என்கிற ஒரு கான்செப்ட் எடுத்து பெரியார் அந்த விதையை போட்டதுனால தான் அப்போ பிற்பட்டோருக்கு ஒரு இடஒதுக்கீடு வந்து அதில் நாங்கள் பிரித்து தனி இட ஒதுக்கீடு என்று பெற்றிருக்கிறோம். என்ன இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடுங்கிற வாசல் வந்து அவங்க அந்த அரசியல் சாசனத்தை உண்டாக்கும் போது ஏற்படுத்தி இருக்காவிட்டால் நம்ம நாட்டில் இடஒதுக்கீடு யாருக்கும் கிடைச்சிருக்காது. அம்பேத்கர் அவர்கள் வந்து அந்த இடஒதுக்கீடை வந்து அரசியல் சாசனத்தில் ஆக்கி இருக்கலன்னு சொன்னால் உங்களுக்கும் கிடைச்சிருக்காது, யாருக்கும் கிடைச்சிருக்காது. அந்த உயர் சாதியினர் மட்டும்தான் எல்லா விதமான வாய்ப்புகளையும் அந்தஸ்துகளையும் பெற்றிருப்பார்கள். அந்த வகையில் நம்ம எல்லாருமே அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்கள மதிக்கணும், அவங்கள போராட்டணும், போராட்டத்தான் செய்கிறோம். அம்பேத்கர் அவர்களை நாங்கள் மதிக்காமலாம் இல்லை. அம்பேத்கர் அவர்களையும் பெரியார் அவர்களையும் எந்த வகையில் மதிக்கணுமோ அந்த வகையில் மதிக்கிறோம். அவங்களுடைய போராட்டங்கள்னால தான் சமூகத்தில் ஒரு ஒரு தலித்து மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு மரியாதை கிடைச்சிருக்குது. அதில் மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படி குறிப்பிட்டு சொல்லுங்கள்.
இந்த சூழலில் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் வந்த பிறகு இஸ்லாமியர்களை ஒருங்கிணைத்து வெகுவாக அரசியல் சக்தியாக திரட்டி இருக்கிறார்கள். இன்னும் முழுமைக்கும் நாம் ஆரியத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு எல்லையை எட்டுகிற வெற்றியை அடைகிற வரை இஸ்லாமியர்கள் முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பேராசை. ஆனால் அதற்கு இன்னும் இஸ்லாமியர்கள் முழுமையாக ஒத்து வரவில்லை, இணங்கவில்லை, அது அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய இருபத்தைந்து ஆண்டு கால போராட்ட வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கிறது. அதற்கு ஐயாவுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன்.
அதை நீங்கள் ஒரு திருமாவளவன் சார்ட்ட கேட்டிருக்க உனக்குதா, அவர் ஜெயிச்சதை முஸ்லீமை கொண்டு தான் ஜெயிச்சேன்னு இருக்காரு கணக்குதா. அதெல்லாம் நல்ல ஒத்துழைப்பு, முஸ்லீமுடைய ஒத்துழைப்பு நல்லா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் தப்பாக கணக்கு பண்ணியிருக்கிறீங்க. சரி.